வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்டால்தான் அறக்காவல் நிலையமாக ஆட்சி சிறந்தோங்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உலகம் என்ற மண் மீது அனைவரும் பிறந்தோம், உயிர் காக்கும் காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு, உலகெங்கும் ஒளிவிட்டு வீசும் சூரியனும் ஒன்றே, உள்ள கடல் ஒன்றே நீர் ஆவியாகி பொழிவதற்கு, இதில் உள்ளோ இதில் இன்று உள்ளோர் ஒன்றும் செய்ததில்லை, ஒவ்வொருவரும் பிறந்து வாழ்ந்து செத்து போவார், உலகில் உள்ளோர் அனைவரும் உடன் பிறந்தோர் ஆவார், ஒத்து உதவி வாழ செயல் விளைவு நீதி வேண்டும் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல சொல்லும் போது, உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும், உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும், உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும், உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும் என்று இந்த ரெண்டு பாடல் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஞானத்துக்கான முதல் பாடல். இந்த இருபத்தி ஐயாயிரம் மைல் சுற்றளவுள்ள இந்த பூமியில மண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலம், இது இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவானது. இதுல யாரும் எதுவும் செய்ததில்லை. எல்லாமே இறைநிலை தன்மாற்றம் இயல்பூக்கம் கூறுதலம் என்ற அளவுல இந்த இறைநிலை முத்திரன் மூலமாக தோற்றுவித்திருக்கு என்பதை புரிந்து கொள்ளணுங்க. இந்த ஞான நிலையில இருந்து நாம வாழ பழகி கொள்ளணும். அதே போல அரசியல், சுவாமிஜி ஐநாவுல இருபது முறை பேசியிருக்கிறாங்க. இறுதியாக சாமிஜி கொடுத்தது உலக அமைதி நிலவுவதற்கான சமாதான திட்டத்தை கொடுத்தாங்க. அந்த பனிரெண்டு திட்டம் என்ன என்பதை சுருக்கமாக நம்ம பார்த்துருவாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் உலகில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் சம உரிமை, சம பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். என்ன சாமிஜி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு வீட்டோ பவர் உள்ள ஒரு குறிப்பிட்ட நாடுகள் ஐநாவுல அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கு. அந்த நாடுகளுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த இருநூறு இருநூத்தி பத்து நாடுகளும் அந்த ஐநாவுல இணைந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த சம உரிமை, சம பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை. அது கொடுக்கணும் என்று சாமிஜி சொல்றாங்க.
உலக பொதுவான சட்டத்திட்டங்கள் வரையறுக்கப்பட வேண்டும். உலகம் முழுவதுக்கும் ஒரே மாதிரியான ஒரு சட்டத்திட்டம். உலகில் உள்ள அனைவரது பிறப்புரிமையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பை ஐநா சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிறக்கிறோம், அந்த வாழும் சுதந்திரம் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, இது ஐநா பொறுப்பெடுத்தாதான் சரியா இருக்கும் என்று சாமிஜி சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் உணவு, உடை, வீடு, கல்வி, தொழில், திருமணம், ஆராய்ச்சி வாய்ப்பு இவற்றை ஒவ்வொரு அரசாங்கமும் குடிமக்களுக்கு பெற வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்று சாமிஜி சொல்றாங்க. ஆண்களைப் போலவே பெண்களுக்கு எல்லா துறைகளிலும் சம உரிமை, சம பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும்ங்கிறாங்க. ஐநா சபையின் மனித உரிமை சாசனம் மதித்து தனக்கென எல்லை வகுத்து கொண்டு தனியொரு ஆட்சி மன்றம் அமைத்துக் கொண்டும் வாழ விரும்பும் ஒரு குழுவோ நாடோ இருப்பின் வாழ அனுமதி அளிக்க வேண்டும். உலக மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் சொந்தம். எங்கு வேண்டுமானாலும் குடியேறவும் பயணம் செய்யவும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும்ங்கிறாங்க. தனது கடமைகளை நிறைவேற்ற தவறினால் ஐநா தலையிட்டு சரி செய்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும்ங்கிறாங்க. போர் சட்டவிரோதமாக்கப்பட வேண்டும். போர் ஆயுதங்கள் செய்வதை கைவிட வேண்டும்ங்கிறாங்க. உலக ஆட்சியின் கீழ் அமைக்கப்படும் தொண்டு நிறுவனம் மக்கள் நல்வாழ்வுக்கான சீர்திருத்தங்களை தொடர்ந்து செய்து வர வேண்டும். எல்லா நாடுகளுடைய எல்லைகள் பாதுகாப்பு ஐநா கிட்ட இருக்கணும். ஐநாவில் இருக்கக்கூடிய இப்ப வீட்டோ பவர் நீக்கப்பட வேண்டும் என்று இந்த பன்னெண்டு திட்டங்கள் அரசியல்ல கடைபிடித்தா சிறப்பாக இருக்கும் என்று சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேங்க இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.